அரசி பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அவங்க அப்பாவோட காலை பிடிச்சிட்டு அப்படியே அழறாங்க. அப்பா நான் செஞ்சது தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எதுவுமே பேசவே இல்லை. பாண்டியன் அப்படியே தள்ளி போறாங்க. அந்த கோமதி வராங்க. ஏய் உனக்கு எப்படி இப்படி ஒரு தைரியம் வந்தது, இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறியே, அந்த சொந்தக்காரங்க எல்லாரும் எதிர்க்கும் இப்படி அசிங்கப்படுத்துறியா, அவங்களுக்குலாம் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் செஞ்சது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி உனக்கு மன்னிப்பா, சி இனிமே என்கிட்ட வரவே வராது, இனிமே அந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாருடி போ இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து வராங்க. குமாரோட பாட்டி வராங்க. வந்து அப்படியே கத்துறாங்க, இங்கே பாருங்க அமைதியாக இருங்க, இந்த கல்யாணம் ஏதோ ஒரு வகையில் நடந்துடுச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண போறீங்க, இங்கே வா, நீ வாமா, நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அரசியை கூப்பிடுறாங்க. அவங்க பையன் அப்படியே சக்திவேல் கத்துறாரு. என்னடா என்ன கத்திட்டு இருக்க, கல்யாணம் ஆயிடுச்சு, குமார் வந்து கல்யாணம் பண்ணிட்டான், இனிமே ஒன்றுமே பண்ண முடியாது, பெரியவங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க, ஆனால் கடவுள் இருக்காரு, அவர் ஒரு முடிவு வச்சிருப்பாரு, அதுதான் நடக்கும், நாம இப்போ அரசியை ஏற்றுக்க தான் வேணும், நீ வாமா உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிடுறாங்க. ஆரத்தி எல்லாமே எடுக்கிறாங்க. ஆனால் குமாருக்கு மட்டும் அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. எதுக்காக இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போன உடனே கேட்குறாங்க, டேய் குமார் ஏன்டா பொய் சொல்ற, நீ இந்த மாதிரி காதல் இதெல்லாம் உனக்கு வேண்டான்னு நாங்கள் சொன்னோம்ல, ஏன்டா இப்படி புரிஞ்சுக்காம பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டுறாங்க. அப்படியே பார்க்குறாரு. அத்தை இவர் என்னை ரொம்ப விரும்பினார் அத்தை, எப்படி தெரியுமா இங்கே பாருங்க அப்படின்னு ஃபோட்டோவை அப்படியே காட்டுறாங்க. ஃபோட்டோ அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்னடா இது ஒன்றுமே தெரியாத மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படியே திட்டுறாங்க. கோவமாக வருது குமாருக்கு. அங்கேருந்து அரசி அப்படியே உள்ளே போகிறாங்க. பின்னாடியே குமார் போகிறாரு. போன உடனே அப்படியே கேட்குறாரு, ஏய் என்னடி உனக்கு திமிரு, நான் உன் கழுத்தில் நானா தாலி கட்டினேன், நீயே தாலியை கட்டிக்கிட்டு உனக்கு என்னடி இவ்வளோ திமிரா பேசுகிற, இங்கே பாருடி என் வீட்டுக்குள்ளே எதுக்குடி வந்த, போடி வெளியே அப்படின்னு கேட்குறாரு. என்னது போடி வெளியே வா, என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சல்ல, இன்னைக்கு பாத்தியா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு காலம் ஃபுல்லாக கல்யாணமே ஆகாது, இப்படியே கடந்து சாவு, என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் கிட்ட கிட்ட வந்த என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு பக்கத்தில் கத்தி எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே கழுத்தில் வைக்கிறாங்க. அப்படியே அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. வீட்டில் எல்லாருமே பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. மீனா அப்படியே நிற்கிறாங்க. அப்போ மீனாவோட அம்மா அப்பா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கிட்ட பேசுகிறாங்க. பாத்தியாம்மா உன்னோட மாமியார் மாமனார் எந்த அளவுக்கு வலியை அனுபவிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க நீ பார்த்தல்ல, இதே வழியை தான் நீ எனக்கு கொடுத்த, நீ வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது இதே மாதிரி சொந்தக்காரங்க முன்னாடி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னோம், அந்த வழியை தான் அவங்க அனுபவிக்கிறாங்கம்மா, நீ போய் அவங்க கிட்ட ஆறுதலாக பேசு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் இப்போ போய் மீனா கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு நான் சொன்னேன் அவ்வளோதான், சரி நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போனோடனே அப்படியே பயங்கரமாக கோமதியாக அழறாங்க, தலை தலைன்னு அடிச்சுக்கிறாங்க. ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சேன், அந்த மனுஷனை இப்படி அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாளே, ஐயோ அந்த எகுத்த வீட்டில் இருக்க அவனை அவனை போய் கல்யாணம் பண்ணியிருக்காளே, நினைக்கும் போதே வயிறு எரியுதே, தாங்க முடியலையே, அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க. அத்தை அழாதீங்க அத்தை, நடந்தது நடந்துடுச்சு, எனக்கு என்னவோ அரசி இதெல்லாம் பண்ணுறவ கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு அவள் உள்ளே போகிறான், அவன் எதுவுமே பண்ண மாட்டான்னு சொல்கிறியா நீ அப்படின்னு கோமதி அப்படியே கத்துறாங்க. எதுவுமே பேசவே இல்லை மீனா. எல்லாருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆனால் ராஜி மட்டும் யோசிக்கிறாங்க, அரசி அப்படி பண்ணுற பொண்ணே கிடையாதே, ஏதோ தப்பாக இருக்குது, அந்த குமார் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. என்ன பண்ணணும் தெரியலையே பாவம்னு.